இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மே பதினெட்டு அன்று ராகு மற்றும் கேது கிரகங்கள் பெயர்ச்சி அடைகின்றன. இந்த பெயர்ச்சியில் ராகு மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு மாறுகிறார் மற்றும் கேது கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு மாறுகிறார். இந்த பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களை ஏற்படுத்தும். மேஷம், ராகு பதினோராம் வீட்டில் இருப்பதால் உங்கள் இலக்குகளை அடைய உதவியாக இருக்கும். தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள், நம்பிக்கை அதிகரிக்கும். ரிஷபம், ராகு பத்தாம் வீட்டில் இருப்பதால் தொழிலில் எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படலாம். புதிய பொறுப்புகள் வரலாம், அவற்றை கவனமாக மேற்கொள்ளவும். மிதுனம், ராகு ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால் வெளிநாட்டு பயணங்கள் அல்லது உயர்கல்வியில் வாய்ப்புகள் கிடைக்கலாம். ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு ஏற்படும். கடகம், ராகு எட்டாம் வீட்டில் இருப்பதால் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தியானம் மற்றும் யோகா மூலம் மன அழுத்தத்தை குறைக்கலாம். சிம்மம், ராகு ஏழாம் வீட்டில் இருப்பதால் துணையுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். தொடர்பில் வெளிப்படையாக பேசுவது முக்கியம். கன்னி, ராகு ஆறாம் வீட்டில் இருப்பதால் எதிரிகளை சமாளிக்க முடியும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். துலாம், ராகு ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் படிப்பில் கவனம் தேவை. புதிய திறன்களை கற்றுக்கொள்ள ஆர்வம் அதிகரிக்கும். விருச்சிகம், ராகு நான்காம் வீட்டில் இருப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடக்கலாம். சொத்து வாங்கும் வாய்ப்புகள் ஏற்படலாம். தனுசு, ராகு மூன்றாம் வீட்டில் இருப்பதால் துணிச்சல் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். மகரம், ராகு இரண்டாம் வீட்டில் இருப்பதால் பேச்சில் கவனம் தேவை. பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காணலாம். கும்பம், ராகு ஜென்ம ராசியில் இருப்பதால் வாழ்க்கையில் முக்கிய முடிவுகளை எடுக்கும் முன் சிந்திக்கவும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மீனம், ராகு பன்னிரண்டாம் வீட்டில் இருப்பதால் வெளிநாட்டு பயணங்கள் அல்லது தியானத்தில் ஈடுபாடு அதிகரிக்கலாம். செலவுகள் கண்காணிக்கப்பட வேண்டும். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் எந்த மாற்றங்கள் வரப்போகின்றன என்பதை அறிந்து கொள்ளுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் ஐகான் அழுத்துங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிரவும்.